தொடர்ந்து நரேந்திரலட்சுமி, குவாந்தான் பஹாங். அன்புள்ள ஆசிரியர் திருமதி தங்கமணி, சீதா, சுபாஷினி, ஜமுனா மற்றும் இதுவரை எனக்கு போதித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். என் கைப்பிடித்து ஒவ்வொரு படியாக என்னை வெற்றி படிக்கு அழைத்துச் செல்லும் என் ஆசானே, உங்கள் முழு அன்பும் அக்கறையும் என்மேல் காட்டிய ஆசானே, என் அறிவு கண்களை திறந்து வைத்த ஆசானே, நான் அதிகம் கற்றுக்கொண்டது உங்களிடமிருந்துதான். நீங்கள் என்றும் என் இதயத்தில் கைரேகை போல நிலைத்திருப்பீர்கள். உங்களைப் போல் ஓர் ஆசிரியர் எனக்கு கிடைத்தது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். நீங்கள் என் தாய்க்கு நிகரானவர். நான் சோர்வுற்றிருக்கும் போது உங்களின் உற்சாகமான வார்த்தைகள் எனக்கு புத்துணர்ச்சியாக புத்துணர்ச்சியை தந்திருக்கின்றன. உங்களின் தன்னலமற்ற நிகரில்லா சேவைக்கும் அன்பிற்கும் தலை வணங்குகின்றோம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். அனுப்பியவர் நரேந்திர லட்சுமி திவாகரன், ஆறு அல்லி, தேசிய வகை தமிழ் பள்ளி, பண்டார் இந்திரா இந்திரா மக்கோத்தா. ஆசிரியரோடு எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் அனுப்பியிருக்காங்க. நன்றி.